அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச்செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் அமரர் தலைவர் புரட்சித் புரட்சித்தலைவர் செம்பல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே உருகி தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பிதழ் வந்து கடம்பூர் அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து வீடியோ மூலமாக வீட்டில் நான் பேசிகிட்ருக்கேன் இந்த விஎன் ஜானிகம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்யார் சார் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மருதநாட்டு இளவரசி ஐ திங் நைன்டீன் ஃபார்ட்டிஸ் எண்டில் அந்த படம் திசைங்களில் வந்தது அந்த டைத்தில் வந்து வி என் அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் முன்னணி நட்சத்திரம் எம்ஜிஆர் வந்து அது வந்து ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்போ தான் அப்போ தான் ஒரு ஹீரோவாத திசை வர்றாரு அப்போவே வந்து எம்ஜிஆர் சரவர் பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் மா மனிதர் பதினாறு ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலித்து மணந்தார் கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளோ சந்தோஷமாக பாதுகாப்பாக அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எல்லோருக்கும் தெரியும் இந்த ராமபுரம் தோட்டம் எம்ஜிஆர் சார் ஒரு வீட்டில் வந்து சாப்பாடு வந்து எந்த டைமில் போனால் கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு இரநூறு பேர் முந்நூறு பேர் சாதாரணமாக சாப்பிடுவாங்க அப்படி சும்மா ஏதோ சாம்பார் சாதம் தயிர் சாதம் போட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்போவுமே போனாலும் சாப்பாடு திஸ்திங் இருக்கும் அது வந்து விஎன் ஜானகி அம்மா அவருடைய மேற்பாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கலேருந்து சமைக்கலேருந்து பரிமாறிலிருந்து எல்லாமே அது எம்ஜிஆர் சாரே வந்து அவர் சொல்லியிருப்பார் ஒரு இடத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவாக திஸ்திங் அவர் இருந்தவர் இப்போ வந்து ஏடிஎம்கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த லாய்ஸரோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச படும் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது கல்யாணமானது அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அது வந்து அது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவ்வளோ பெரிய ஒரு மன்னல் குணம் படைத்தவர் எப்போவுமே வந்து பொது வேலை வெளியில் வந்து ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவர் தோட்டம் வீடு எம்ஜிஆர் சாரை பார்த்துக்கிறது அந்த சமையல் அந்த மாதிரி தான் அது அவர் இருந்தார் ஒரு ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா எல்டிடி ஏதோ இதில் வந்துட்டு எம்ஜிஆர் சார் வந்து இருக்கும் போது அங்கே கூட வந்திருந்தார் கடைசி நாள்களில் வந்து ஒரு சில கல்யாணத்துக்கு தான் போவாங்க இங்கே அவ்வளோதான் அண்ட் நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சுருக்கேன் ஸோ முதல் தடவை நான் வந்து சந்திக்கும்போது ராகவேந்திரா திங் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க அது ராகவேந்திரா படம் எம்ஜிஆர் சார் பார்த்தாருன்னு சொன்னால் அது வந்து டேக்ஸ் ரெகமிஷன் வாங்கிடலாம் நல்லாயிருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவார் பார்ப்பாருன்னு சொன்னாங்க ச சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகர் சங்கத்தில் ஒரு தேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையாரும் கூட வந்தாங்க அப்போ தான் நான் முதல்ல நான் பார்த்தது படம் பார்த்த ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மாவர்கள் வந்து சிஎம் ஆகும்போது சிஎம் இருக்கும் போது வள்ளூர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துகிறாங்க அதில் நானும் வந்து மேடையில் இருந்து அவரை பற்றி நான் பேசினேன் பங்கே அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு இந்த அவருக்கு வந்து தத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவருடைய வீடு நந்தனத்தில் வந்து ஒரு பெரிய காம்பவுண்டில் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீட்டில் அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டில் வந்துட்டு வாழைய ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே அரசியலில் இருந்து விலகி இருந்த நேரம் அது ஜானிக்கி அம்மாவர்கள் வந்து அப்போ பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஸோ என் ஷூட்டிங் இருந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நீ ஃப்ரீயாக இருந்தால் அவர் கூப்பிடுங்க மீட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்த உடனே நான் வந்து அவர் போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தாங்க அவர் சினிமா இருக்கும்போது பார்க்குறத விட ரொம்ப ஒரு இதாக இருந்தார் பார்த்து காப்பி சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு அதை வேளாண் சொல்லுவோம் இல்லைன்னா நம்ம பன்னேசம் பஸ்ஸு அங்கேருந்து தான் நல்லா சாப்பிட்டா அவர் கையாலேயே வந்து காஃபி போட்டு இன்னைக்கு கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து சில சில படம் நான் பார்த்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராகவேந்திர படம் பார்த்த பிறகு அவர் எம்ஜிஆர் சார் அவர்கள் சரியாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அந்த உங்களை பற்றி அந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க எம்டி ரஜினி இவ்வளோ சாந்தமாக இவ்வளோ அமைதியாக இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படி ரொம்ப பாராட்டினார் அப்படியே வந்து அவர் வந்து சி படத்தில் வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்றதோ அதெல்லாம் பண்ணுறாங்க நிறைய அவருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைத்தில் அவருக்கு சொல்கிறேன் அது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அதை வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது மீது வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அது அரசியல் விபத்து அது பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியாக இருந்து சில பேருடைய வற்புறுத்தணும் வற்புறுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஒரு சிஎம் ஆனாங்க அது கொஞ்சம் நாளிலேயே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தரிசிங் வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியில் வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டை அது அந்த மழைக்கு வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படு தோல்வை சிந்தித்தாங்க எப்போவுமே வந்து இந்த அரசியலே வந்து நான் வந்து பதினேழில் வந்து அரசியலுக்கு நான் வர்றேன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை எல்லாம் கேட்டால் நாம் வந்துட்டு அவ்வளோதான் எல்லாத்தையும் எழுந்து நிம்மதி எல்லா எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியாது ஸோ ராமகிருஷ்ண பிரதமர் சார் ஒரு வாட்டி சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவுனாலே வந்து உனக்கு மட்டும் சந்தோஷம் திருப்தியாக அதனாலே மற்றவங்களுக்கும் சந்தோஷம் திருப்தியாக யோசனை பண்ணிப்பார் உனக்கு மட்டும் சொன்னால் அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாலே உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் சந்தோஷம் அது திருப்தி அப்படின்னு சொல்லிச்சா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகி அம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாருடைய ஆலோசனையை கேட்காமல் அப்படி உக்காந்து டே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியலை எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்கள் தான் கரெக்ட் நீங்கள் இந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவர் வந்து ஸ்தாபித்த அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன் கொண்டு வரதுக்கு அது வந்து இன்னும் பிரஸ் ஆகிறதுக்கு உங்களால் தான் முடியும் என்னால் அது முடியாது எங்கே சைன் பண்ணுன்னு சொல்லு நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டேலையும் வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்ளீட்டாக ஜெயலலிதா அவர்கிட்ட அதை ஒப்படைத்து அரசியலை வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறது வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துகள் நன்றி வணக்கம்